எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மணமேடையில் வந்து எழில் வந்து தாலி கட்டிடுறாங்க. அப்பன்னு பார்த்த முகத்தை பார்த்தோன்னு வந்து சுடர் வந்து அப்படியே வந்து மயங்கி வந்து கீழே வந்துடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பசங்களும் சரி ராமையாவும் அப்படியே கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்கே அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ராமையா தான் பக்கத்துலேருந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்துமதியோட அப்பா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுப்பிரமணி, இது மாதிரிலாம் என் பொண்ணு செய்வான்னு நினச்சி கூட பார்க்கலையே. ஆமாய்யா, எனக்கும் கொஞ்சம் கோவம் கோவமாக தான் வருது. சுடர் வந்து எந்திரிக்கட்டும், எப்படியெல்லாம் சுடர் செய்வான்னு கொஞ்சம் கூட வந்து நானும் நினச்சி பார்க்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுடர் வந்து கண் முழிக்கிறாங்க. அந்த இடத்துல சுடர் வந்து கண் முழிச்சோன்னே, என்ன ராமையா நான் எப்படி இங்கே வந்தேன், நான் வந்து ஆக்சுவலி அங்கே தானே போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டிக்கெட் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடர். அப்படியா, நீ மண்டபத்துக்கு வந்தியே, அந்த விஷயம்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமாம் இல்லை, நான் மண்டபத்துக்கு வந்தேன். எப்படி நான் மண்டபத்துக்கு வந்தேன்னு எனக்கே தெரியவே இல்லை. ஆமாம் ராமையா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது எழில் சாருக்கு நல்ல விதமாக கல்யாணம் நடந்துச்சாங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ராமையா. என்ன சுடர் நினைக்கிற, நீ சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி சுடரை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க ராமையா. ஏன் என்ன திட்டுறீங்க? சரி உனக்கு விளக்கம் சொல்லணும் அதானே. எழிலுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மனோகரிக்கு கல்யாணம் ஆகலை, அவங்க ரெண்டு பேருக்கும் தானே கல்யாணம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி இன்னொருத்தருக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு புரியலையா, நீ இப்படியெல்லாம் ஒரு காரியம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் என்ன பண்ணேன் ராமையா, அப்படி ஏன் என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? நான் உன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கேன். குழந்தைங்ககிட்ட நீ அவ்வளோ அன்பாக பாசமாக வந்து பழகுன, அந்த வீட்டுக்கு ஏற்ற நீ ஒரு சரியான கேர்டேக்கர்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணுவேன்னு சத்தியமாக வந்து தெரியவே இல்லை. நீ இது மாதிரி திட்டம் போட்டிருக்கேங்கிற விஷயத்த சொல்லியிருந்தா இது சரி வருமா வராதான் நான் சொல்லியிருப்பேன்ல. என்ன ராமையா நடந்துச்சு? நீ மணமேடையில் வந்து உட்காந்தது, முக்காடு போட்டு உட்காந்தது, அதுக்கப்புறம் எழில் கையால் தாலி வாங்கி போட்டு வச்சுட்டு இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தெரியுதா இல்லையா? என்னையா ராமையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது. என்ன சும்மா நக்கல் அடித்து பேசுகிறீங்களா? காமெடி பண்ணவும் உங்களுக்கு கொஞ்சம் அளவு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, நான் காமெடி பண்ணுறேன்னா கீழே குனிஞ்சு பாருமா, உன் தாலி வந்து அப்படியே வந்து மஞ்சள் கூட காயாமல் அப்படியே இருக்கு பாருன்னொன்னே தாலியை பார்த்துட்றாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை ராமையா, தயவு செஞ்சு என்னை நம்புங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. ஓ மேலே எனக்கே கோவமாக இருக்கே, வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் எவ்வளோ கோவம் இருக்கும், முக்கியமாக வந்து மனோகரிக்கு. அவள் நல்லபடியாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறா பார்த்துக்கல அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் எழில் வந்து யார் கழுத்தில் தாலி கட்டுறேன்னு யோசிச்சாப்புல, மனோகரி கழுத்தில் தானே கட்டுறேன்னாப்புல. கடைசியில் நீ வாங்கிட்டு இருந்தா இது கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமையா வந்து அப்பான்னு பார்த்து சுடரோட அப்பா சுப்பிரமணியும் வந்துடுறாங்க. எனக்கே எப்படி இருக்கே, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு என்னால் ஃபீல் பண்ண முடியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சுப்பிரமணியும் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நீ என்ன அந்த குடும்பம் முன்னாடி தலை குனிவை வச்சுட்டியே அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நீங்கள் கூட இப்படி நம்புறீங்களாப்பா நான் இப்படியெல்லாம் காரியம் பண்ணுவேன்னு? சத்தியமா மனமேடையில் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரில, முழிச்சு பார்த்தா நான் இங்கே இருக்கேன். உங்கள்கிட்ட என்னப்பா நான் சொன்னேன்? நான் அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு ஊருக்கு போயிட்டு வரேன் தானப்பா சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. உங்களை எப்பயாவது வந்து அசிங்கப்படுத்தணும்னு நான் நினச்சிருக்கேனாப்பா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அழுகுறாங்க. என்ன நடந்திருக்குன்னு தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம். இவ வேற அடிக்கடி வந்து தூங்கி தூங்கி வந்து விழுவுறா, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன எங் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து தேடுவாங்க, நான் மாட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ராமையா மாட்டுக்கும் போகிறாங்க. அப்பா இப்போ நம்ம என்னப்பா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க சுடர் அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து சொல்லணுமா, தப்போ சரியோ வா அங்கே போயிட்டு வந்துருவோன்னொன்னே நம்ம சொல்கிற விஷயத்தெல்லாம் அவங்க நம்புவாங்களா தெரியலம்மா, நிச்சயம் நம்ப மாட்டாங்க. நமக்கே வந்து ஆதங்கமாக இருக்கே, அவங்களுக்கு எவ்வளோ கோவத்தில் வந்து இருப்பாங்க, அதனால் நம்ம கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மனோகரியிலேருந்து அவங்க அப்பா செல்வி மூணு பேர் வந்து ஹாலில் வந்து இருக்காங்க எழிலோட வீட்டில். அப்பான்னு பார்த்து, போச்சு மேடம் போச்சு, இனிமேட்டு உங்களால் இந்த வீட்டிலலாம் இருக்கவே முடியாது. என்ன சொல்கிற? ஆமாம், நீங்கள் சுடர்கிட்ட அவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களை அவள் இனிமேட்டு இந்த வீட்டில் வந்து இருக்க விடுவாளா? கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என் வாழ்க்கையே வந்து சுடர் என்கிட்டேருந்து பறிச்சுட்டா, அப்படி இருக்கும்போது நான் இனிமேட்டு இங்கே இருக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல மனோகரி அப்பான்னு பார்த்து ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தாப்பா போட்டுக்கிறாங்க. எழில வந்து ஆல்ரெடி வீட்டில் தான் இருக்காங்க. கனகவேல் பாட்டி, ராமையா எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க. மனோகரியோட அப்பாவும் செல்வி வந்து கத்துனோன்னே எழில் வந்துடுறாங்க. கனகவேலி பாட்டியும் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏன் பொண்ணு அழுதுகிட்டே வேக வேகமாக ஓடி போய் கதவை வந்து தாப்பா போட்டுக்கிட்டா, கடைசியில் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை, கதவை திறமா கதவை திறமா மனோகரி நான் உன்னோட அப்பா பேசுகிறேம்மா, நீ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி வேதனையோடு இருக்கிறப்ப அவங்க ஏதோ ஒரு துணியை வந்து மேலே வந்து போடுறாங்க. போட்டுட்டு வந்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நான் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எழில் வந்து வெளியில் இருக்கிற பால்கனி வழியாக ஜன்னல் வந்து திறந்து பார்க்குறாங்க. மனோகரி இது மாதிரிலாம் பண்ணாத, தப்பு, நீ இந்த வீட்டோட ஒரு அங்கம்தான், நான் உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ கண்டிப்பாக இந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்க தான் போகிற, உன் வாழ்க்கைக்கு நான் வந்து ஒரு உறுதிமொழி கூட கொடுக்குறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. இருப்பினும் வந்து மனோகரி வந்து எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் கேட்குற மாதிரியே தெரியல. உடனே வந்து கடுப்பாகி கண்ணா அப்படின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. உன்னோட ஆதங்கம்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு கதவை வந்து திறக்கிறாங்க. பாட்டி வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. எழிலோட அம்மா நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, எல்லாரும் என்ன நினப்பாங்க, கல்யாண மேடையில் இருக்கிறப்ப அவள் இது மாதிரி பண்ணிட்டா, எனக்கு எதுவுமே சொல்ல முடியல, எனக்கு ஃபீலிங்காக வருது, என் கண்ணீரை யாரு தான் தொடப்பாங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து நாங்கள் தான் இருக்கோம்னு சொல்கிறோம்லம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல எல்லாரும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அம்மா நீ ட்ராமா தானே ப்ளே பண்ண? கண்டிப்பாப்பா, இந்த வீட்டில் நான் நிரந்தரமாக தங்கணும். அது மட்டும் இல்லாமல் செல்வி தான் இதுக்கு ஆன ஐடியாவே கொடுத்தா. நான் என்ன ஐடியா கொடுத்தேன்? நான் பண்ணி வச்சதுனால நிச்சயம் வந்து சுடர் இந்த வீட்டுக்கு வந்தோன்னே என்னை வந்து துரத்தி விட்டுருவான்னு சொன்னேன். அதுக்கு ஏதாவது ட்ராமா பர்ஃபார்ம் பண்ணி தானே இந்த வீட்டில் நான் வந்து இருக்க முடியும். அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் மேடம், நீங்களும் வந்து சூப்பராக தான் யோசிக்கிறீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் தான் இந்த மாதிரி சொதப்பிடுச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது குட்டி பசங்க நாலு பேர் நிற்கிறாங்க. அஞ்சலி மட்டும் இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கிட்டு மனசுக்குள்ளே மட்டும் சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாக்கி இருக்கிற அபி, கவின், காவியா மூணு பேரும் வந்து கடுப்பில் இருக்காங்க. சுடர் வந்து நமக்கு அம்மாவா, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே அஞ்சலி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, சுடர் அம்மா வர்றதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். இத்தனை நாளாக என்னோடய ஃப்ரெண்டாக இருந்தவ இனிமேட்டு என்னைக்கு என் கூட இருக்க போகிறான்னு நினச்சா இதை விட ஆனந்தம் என்ன இருக்குது? ஆனால் நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்து சுடரை பற்றி நல்லாவே புரிஞ்சுப்பீங்கிற மாதிரி தான் அஞ்சலி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவள் அவளோட திட்டத்தை வந்து சொல்லவே இல்லை பார்த்தியா, காசுக்காக ஆசைப்பட்டு தான் நம்ம அப்பா வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா போல இருக்குன்னு அபி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் கவினும் நம்ம காவியாவும் வந்து ஆமாஞ்சாமிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவள் இது மாதிரியெல்லாம் திட்டம் போட்டு வச்சுருக்காங்கிற ஒரே காரணத்தினால தான் நம்ம கேட்டப்போ கூட அவள் எதையுமே வந்து வாயை திறக்காமல் சைலண்ட்டாக வந்து இருந்திருக்காங்கிற மாதிரி மூணு பசங்களும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீங்கள் இப்போ சுடரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். எனக்கு சுடர் வந்து ரொம்பவே பிடிக்கும், சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டதே நான் தானே, இனிமேட்டு அவங்க தான் வந்து ஒத்துமையாக இருக்க போகிறாங்க, எனக்கு எங்கள் அம்மா வந்து கிடச்சிட்டாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணி முடிச்சிருந்தாங்க. அஞ்சலியோட சப்போர்ட் மட்டும்தான் நம்ம சுடருக்கு வந்து இருக்குது. எப்படி இருந்தாலும் வந்து நம்ம இந்துமதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, தங்கச்சி வாழ்க்கையில் அவளையே கேட்காம இது மாதிரி அதிரடியாக வந்து ஒரு முடிவை வந்து எடுத்துட்டேன். அவள் வாழ்க்கைக்கு இது நல்லதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சாலும் இப்போ எழில் முன்னாடியும் எங்கள் அத்தை முன்னாடியும் அவள் எப்படி வந்து நிற்க முடியும்? அவளை பற்றி தப்பு தப்பாக தானே பேசுவாங்க. இதெல்லாம் நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. சுடர் நீ எல்லாத்தையும் வந்து மாற்றுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க.